நாங்கள் இங்கே நாமக்கல் லாரி கூட்ஸ்செட் லாரி ஓனர்ஸ் ஓனர் சங்கத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். இதில் என்ன பிரச்சனைனா, இது வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே வர அரிசி, கோதுமை, கோழி பண்ணைகளுக்கு வேணுங்கிற மூலதன பொருள்லாம் ஏற்றி இறக்கிட்டு இருக்கிறோம். இதில் இப்போ என்னன்னா, இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்தது இப்போ ஒரு மாதமாக வந்து டெண்டர் மாறினதுனாலே என்ன காரணமாக எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து மொத்த வெயிட்டில் வந்து சாக்கு வெயிட்டை கழிச்சா வாடகைன்னு சொல்லி முதல்ல போன மாதம் சொன்னாங்க. இந்த மாதம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நூற்றி நாற்பது ரூபா வாடகை நாங்கள் புதுப்பட்டி குடோனுக்கு போயிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்த லோட ஒரு வாடகையை அதில் பத்து ரூபாயை குறைச்சி ஒரு வண்டிக்கு வந்து குறைச்சி போடுறாங்க. இதனால் எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வண்டிக்கு இரநூறு இரநூத்தி இருபதுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் நட்டமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு ட்ரெயின் வந்துச்சுன்னா இந்த இந்த ஒரு லோடில் மட்டும் இருபத்தாறாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா எங்களுக்கு வந்து நட்டமாகுதுங்க எங்களுடைய லாரிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும். அதனால் இது சம்மந்தமாக நாங்கள் ஒரு கூட்டம் போட்டிருக்கிறோம். எங்களுக்கு இதை மட்டும் பாதிப்பு இல்லைங்க. இதில் வந்து குறைக்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து வர லோடுகளுக்கு எல்லாத்துக்குமே வாடகையை குறைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. அதனால் இன்னைக்கு இருக்கிற விலைவாசி உயர்வு, டீசலு, டயரு, உதிரி பாகம், கூலி உயர்வு, டிரைவருங்களுடைய சம்பளம், இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது எங்களை ஏற்கனவே இதில் வந்து நாங்கள் வந்து தடுமாறிட்டு இருக்கிறோம். இந்த தொழிலை எப்படி செய்யறதா இல்லை விட்டுட்டு போறதாங்கிற நிலைமையில் இருக்கும்போது இவங்க வந்து மேலும் வந்து ஏற்கனவே இருக்கிற வந்து செலவினங்களுக்கு கணக்கு போட்டு கூலி உயர்வு, ஏதாவது வாடகை உயர்வு கொடுக்கறத விட்டுட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்க, இப்போ சொல்லாம கொள்ளாம வந்து பத்து ரூபா வாடகையை குறைச்சிருக்கிறாங்க. இதுக்காக நாங்கள் கலந்து லாரிக்காரங்களாம் கலந்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கிறோம். ஆலோசனை கூட்டத்தில் இனிமேல் வந்து இந்த கூலி குறைப்புக்கு ஒரு மனதாக ஒத்துக்கொள்றதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து.